Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்னைக்கு என்ன டவுட்டு?
எனக்கு அதாவது நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமாக முட்டு வலி இருக்குன்றாங்க.
சவுண்டாக கொஞ்சம் சொல்லுங்கள், கேட்கணும்ல.
காலில் வந்து முட்டு வலி அதிகம், மூட்டுல அதிகமாக வலி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஆ.
அப்போ வெளியே நம்மளால் நடந்து போக முடியலன்னு சில பேர் சொல்கிறாங்க.
சரி.
அப்போ வீட்டுக்குள்ளே சிம்பிளாக செய்கிற எக்ஸசைஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
சரி, சில பேர் கேட்குறீங்களா, உங்களுக்கும் கேட்குறீங்க?
எங்களுக்கு இருக்கட்டும்.
உங்களுக்கும் தான் கேட்குறீங்களா? அப்படி கேளுங்க, வேணும்ல கேள்வி. சரி, இப்போ அதுக்கும் எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல நம்மளோட நேராக நிமிர்ந்து நின்று நல்லா வந்து நம்மளோட normal breathe in breathe out பண்ணிக்கணும் எப்பயுமே. இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இவங்க வந்து அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எப்பயுமே வாக்கிங் போகிறோம்னு சொல்கிறப்ப. அடுத்து பார்த்தீங்கன்னா மேம், இப்போ வந்து நீங்கள் வாக்கிங் போக ஆரம்பிங்க. நார்மலாக முதல்ல போங்க. இந்த இடத்துக்குள்ளே இப்படி இந்த ரெண்டு பக்கமும் போயிட்டு வாங்க மேம். சும்மா நார்மலாக அப்படியே இதுக்குள்ளேயே போயிட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாக்கிங் போகிறாங்க. இப்படி வாக்கிங் போகிறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு டைம் இல்லை, இவங்க சொல்கிற மாதிரி கால் வலி இருக்குன்றாங்களா. இப்போ வீட்டிலேயே நம்ம ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூம் போயிட்டு இருப்போம் லேடிஸ் வந்து. அப்படி போகிறப்பயே மேம் இந்த பெண்ட் பண்ணி நடக்கிற எக்ஸசைஸ் இருக்குல்ல, அதை செஞ்சுருங்க. இந்த டைரெக்ஷனில் இப்போ நடந்து வர்றாங்க அவங்க. இப்போ ஒரு ரூம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ரூம் போகிறோம். போயிட்டு இப்படி திரும்பி போயிட்டு இன்னொரு ரூம் நுழையிறப்ப நம்ம வந்து அந்த பெண்டிங் எக்ஸசைஸ் 1 2 3 4 5. ஓகே, இதே மாதிரி நடந்துட்டு இன்னொரு இடம் மேம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கிறப்பயே நம்ம ஒரு வேலையாக கூட போவோம். ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு போகிறப்ப இந்த மாதிரி சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப இந்த முட்டு பகுதியில் வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும். நம்ம வந்து நம்மளோட வேலையும் முடிஞ்ச பாடாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப வாக்கிங் போகிறதுக்கும் உள்ள பெனிஃபிட் இதில் கிடச்சிரும். அடுத்து மேம் இன்னொரு எக்ஸசைஸ். இப்போ நேரம் நடந்து வர்றோம். வர்றப்பயே ஒரு கால் நல்லா ஊனிக்கங்க, அடுத்த காலை நல்லா அப்படி தூக்கி நின்றுக்கணும். ஓகே மேம், செஞ்சு காமிங்க. நடந்துகிட்டே இப்போ நடந்து போயிட்டே இருக்காங்க. இன்னும் 2 ஸ்டெப் நடந்துட்டு செய்யுங்க மேம். இப்போ அடுத்த கால் கூட செய்யுங்க. நடந்து போயிட்டே இருக்காங்க, கால் ஊனி நின்றுக்கிறாங்க. ஒரு கால் நல்லா தரையில் கால் பாவி இருக்குது, அடுத்த கால் நல்லா தூக்கி நின்றுக்கிறாங்க. நார்மலாக வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கோம். நடந்துக்கிட்டு இருக்கப்பயே இந்த மாதிரி எக்ஸசைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி ஒரு 5 ஸ்டெப்க்கு ஒரு தடவை இந்த மாதிரி கால் தூக்கி நின்றுட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கணும். மேம் இதே எக்ஸசைஸை இன்னொரு தடவை செய்யுங்க. போகிறப்பயே நான் அப்படியே எடுக்கிறேன். இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு போகிறப்பயே நல்லா ஒரு கால் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒரு கால் நல்லா தரையில் பாவி இருக்குது, அடுத்த கால் நல்லா விரல் மட்டும் நல்லா 5 விரலும் நல்லா ஊனி இருக்குது. இந்த மாதிரி இப்போ கால்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா கிடைக்கும்.
இது வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே நடக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நமக்கு கால் முட்டு வலியும் வராது. ஓகே மேம், இப்போ அடுத்து ஃபஸ்ட்டு செஞ்ச எக்ஸசைஸ் இன்னொரு தடவை செஞ்சுருங்க. 1, 2. அங்கே கவுண்டிங் கொடுக்குறோம். நீங்கள் கவுண்டிங் இல்லை, உங்களுக்கு எத்தனை தடவை செய்ய முடியுமோ நீங்கள் வாட்டுக்கு செஞ்சுக்கலாம். இந்த எக்ஸசைஸ் நம்ம வீட்டில் லேடிஸ் தான், நமக்கு தான் டைம் ஒதுக்கி நம்மளாக தான் நம்ம பார்த்துக்கணும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வீட்டில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஹாலுக்கோ ரூமுக்கோ பூஜை ரூமுக்கோ எதுக்கோ நடக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி காலையில் டைமில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகே மேம், மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணி நின்றுக்கங்க. இது பார்த்தா சிம்பிள் எக்ஸசைஸ் தான், ஆனால் இதோட பலங்கள் வந்து அதிகமாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறோம், நம்ம வீட்டில் ரெகுலராக வாக்கிங் போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப இந்த மாதிரி கால் பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு கால் ஊனி நல்லா அடுத்த கால் விரல்களை மட்டும் ஊனிட்டு குதிகால் தூக்கி இருக்கிற மாதிரி ஒரு எக்ஸசைஸ். இப்போ 2 எக்ஸசைஸ் பார்த்துருக்கோம். இது எல்லாமே முழு பலங்களை கொடுக்கும். மூட்டு வலிக்கு வாக்கிங் போகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நாங்களும் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you ma'am.
Thank you.